Bigg Boss season Tamil 8ல் இப்போ muthukumaran அவர்கள் வின் பண்ணியிருக்காரு. ஒரு நாளைக்கு 10,000 மானிக்கு 40 லட்சம் பரிசு தொகையும் அதே போல் 10 லட்சம் 100 நாட்களுக்கும் வந்து பார்த்தோன்னா இவர் சம்பாதிச்சிருக்காரு. தன்னுடைய பணத்தை வீடு கட்டுறதுலையும் அம்மாவுக்கு நகை வாங்கி கொடுக்குறதுலையும் புத்தகங்கள் வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுலையும் வந்து நான் வந்து இதை வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த சூழ்நிலையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்கள் ரொம்பவே அவரை நெகிழ வச்சிருக்கான். முதல்ல பிக் பாஸில் எல்லாரையுமே பிடிச்ச கண்டஸ்டன்ட் யார் அப்படின்ற மாதிரியாக சொல்லி வந்துட்டு இருந்தார் விஜய் சேதுபதி அவர்கள். அதில் அன்ஷிதா, சாச்சனா, பவித்ரா, அதற்கப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர் சொல்லியிருக்காரு. இதில் muthukumaran அவர்களை அப்பா அவர் அவ்வளோவா சொன்னதில்லை. ஆனால் muthukumaran அவர்களையும் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத அவர் செஞ்சிருக்கக்கூடிய விஷயத்துலேருந்து தெரியுது. muthukumaran அவர்களுக்கு ஒரு லெட்டரை எழுதியிருக்காரு. அதில் ஒரு புத்தகத்தையும் வச்சிருக்காரு, அன்புடன் அப்படின்னு சொல்லிட்டு muthukumaran அவர்களினுடைய அவரை பாராட்டக்கூடிய விதமாக பேசியிருக்காரு. அதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு புத்தகத்தில் அவர் ஆட்டோகிராஃப் போட்டு என்றும் அன்புடன் கொடுத்துருக்கிறாரு. ஒரு லெட்டரில் எனக்கு எப்போ என்ன உதவி வேணாலும், சினிமாவில் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் என்கிட்ட கேட்கலாம். எனக்கு முத்துக்குமரனை விட அவங்க அம்மா தான் பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. காரணம், அவங்க தன்னுடைய மூத்த பிள்ளைன்னு சொன்னாங்களாம். அதனால் அது அவங்கள ரொம்பவே நெகிழ வச்சிருக்குன்னு விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருந்தார். அதற்கப்புறமாக வந்து பார்த்தோன்னா இன்னொரு விஷயம், இப்போ அவங்க வீட்டுக்கு அந்த பெட்டியை அனுப்பி வச்சிருக்காரு. முத்துக்குமரனை பார்த்துட்டு ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டு, எனக்கு விஜய் சேதுபதி அண்ணா இவ்வளோ வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்றத தாண்டி அவர் இப்போ எனக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்கிறது ரொம்பவே எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் நிச்சயமாக அவர் என்னை உதவி கேளுன்னு சொன்னதே பெருமையாக இருக்குது. எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய புக்கை நான் ரொம்ப பத்திரமா வச்சுப்பேன். தமிழ்னால ஒரு ஆள் எந்த அளவுக்கு உயர முடியும்னு நிச்சயமாக இதுலேருந்து எனக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இப்போது muthukumaran அவர்களுக்கு பெட்டியில் என்ன அனுப்பியிருந்தாரு அப்படின்னு எல்லாருமே கேட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதில் லெட்டரும் ஒரு புக்கும் அவருக்காக அனுப்பியிருக்காங்கன்றது ரொம்பவே வந்து எமோஷ்னலாக இப்போ பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.